அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டோஃபில் கம்பெனிலேருந்து வந்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருங்கையில் வந்து ஒரு புதுவிதமான பயிர்களுக்கான சத்து மருந்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். இந்த மருந்து வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் வந்து ரெண்டு மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து வைட்டல் எனர்ஜி, இன்னொன்று வந்து ஃப்ரூட் எனர்ஜி. வைட்டல் எனர்ஜி என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எடுக்கிற பூவை, முருங்கையில் வந்து எடுக்கிற பூவை கொட்டாமல் பிஞ்சியை வந்து அப்படியே நிற்க வைக்கிறதுக்கு இந்த வைட்டல் எனர்ஜி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஃப்ரூட் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வரத்துக்கும் கலர் வரத்துக்கும் ஃப்ரூட் எனர்ஜி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து இந்த வைட்டல் எனர்ஜி அடித்து 15லேருந்து 20 நாள் ஆயிடுச்சு. இப்போ என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட இதில் பார்க்கலாம். நார்மலாக முருங்கையில் பொறுத்த வரைக்கும் ஒரு பூவில் ஒரே ஒரு முருங்கை தான் உங்களுக்கு வரும், ஒரே ஒரு காய் தான் வரும். ஆனால் இந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா வைட்டல் எனர்ஜி ஸ்ப்ரே பண்ணதில் 1, 2, 3, 4, இதில் மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி பாருங்கள், 1, 2, 3. அதே மாதிரி இன்னொரு பூவில் இங்கே காமிக்கிறேன் பாருங்கள், 1, 2. அதே மாதிரி இன்னொரு பூவில் 1, 2. ஆனால் நார்மலாக நீங்கள் அடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் விவசாயி பயன்படுத்தின தோட்டத்தையும் பார்க்க போகிறோம். ஒரு பூக்கு ஒரு முருங்கை மட்டும்தான் வரும். நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த வைட்டல் எனர்ஜி வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பூவை கொட்டாமல் வச்சு முருங்கை பூவை பிஞ்சை வந்து ஒதுங்க வைக்கிறதுக்கு வந்து இந்த வைட்டல் எனர்ஜி வந்து உபயோகப்படும். ஃப்ரூட் எனர்ஜி வந்து இதுக்கப்புறம் இதில் அடிக்க போகிறோம். இது வந்து சைஸ் வரதுக்கும் கலர் வரதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ விவசாயிகிட்ட அந்த கருத்தை பற்றி நீங்கள் கேட்கலாம். ஆனால் எப்படிண்ணா இருக்குது நம்ம அந்த மருந்து அடிச்சதுல?
இதில் அடித்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தெரியுது சார். நல்லா பிஞ்சு எல்லாம் எடுத்துருக்கு. நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது.
இல்லை, இப்போ நான் சொன்னதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? வழக்கமாக நீங்கள் அடித்ததுக்கும் நம்ம நார்மலாக வேற மருந்து அடிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து ஒரு பூக்கு எத்தனை முருங்கை ஒதுங்கும்?
அதெல்லாம் ஒரு ஒரு பிஞ்சு தான் இருக்குது.
ஒரு பிஞ்சு இல்லைன்னா எங்கேயாவது ஒன்று ஒரு மரத்தில் ரெண்டு பிஞ்சு ஒதுங்கும்.
இல்லை, ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஆனால் இதில் வந்து எல்லா பூலையுமே வந்து நம்ம வந்து 2லேருந்து 3 பிஞ்சுங்கிறது கன்ஃபார்மாக ஒதுங்கி இருக்குது நீங்கள் பார்க்குறீங்க.
மூணு கண் கூட பார்க்குறேன் சார்.
அது வந்து நீங்கள் ஒத்துக்கிறீங்க தானே?
ஒத்துக்கிறோங்க.
சரி, இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மருந்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
சரி
நீங்களும் வந்து வாங்கி தொடர்ந்து பயன்படுத்துங்க. இதே தோட்டத்தில் நம்ம தொடர்ந்து இதை பயன்படுத்தி அறுவடை பண்ணி பார்ப்போம் நம்ம.
சரி சார், சரி, நன்றி.
சரி, நன்றி. நான் உங்களுக்கு அந்த வித்தியாசத்தை இப்போ காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இப்போ இதில் வந்து பிஞ்சு ஒதுங்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பூ ஒரு பிஞ்சு தான் ஒதுங்கியிருக்கு. அதே மாதிரி அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நிறைய இடத்துல நான் அதே மாதிரி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்கள், இந்த இதுலேயும் வந்து அதே மாதிரி ஒன்று தான் ஒதுங்கியிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே வந்ததுலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் ஒதுங்கியிருக்கு. நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கமாக விவசாயி பயன்படுத்துறதுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிஞ்சு தான் ஒதுங்குது. ஆனால் நம்ம இண்டோஃபில்லேருந்து வரக்கூடிய வைட்டல் எனர்ஜி அடித்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பூக்கு வைட்டல் எனர்ஜி அடித்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பூவில் வந்து 3லேருந்து 4 ஒதுங்குனதை நீங்கள் கண்கூட பார்த்தீங்க. விவசாயிகள் அனைவரும் வாங்கி இதை வந்து பயன்படுங்க.